மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். tvk-கட்சி ஒரு தற்குறி கட்சி என சீமான் வந்து பார்த்திங்கன்னா கண்டபடி பேசியது ஒரு அவதூறான செயல் என்று கூறலாம். அதாவது எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஒரு மரியாதை என கொடுக்க வேண்டும். என்னதான் என்றாலும் அவர் தம்பி தம்பி என சொல்லிவிட்டு இப்பொழுது தற்குறி கட்சி என்பது ஒரு மிகப்பெரிய தவறு என்று கூறலாம் மக்களே. ஏன்னு பார்த்தீங்கன்னா நமது ஈரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமது விஜய் அவர்கள் பேசியிருப்பார், திமுக ஒரு தீய சக்தி, தவெக ஒரு தூய சக்தின்னு. இதற்கு பதிலடியாக இவர் அவர்களே ஒரு தற்குறி கட்சி, அவர்கள் சொல்வது ஏன் நீ நம்புகிறீர்கள், கொள்கை இல்லாத கட்சி என தவெக கட்சி அப்படி இப்படி என பேசுகிறார்கள். இதனை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் தவெக கட்சி அமைதியாக இருப்பதற்கு ஒரே காரணம் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை வெல்வதுதான் அவர்கள் நோக்கம். மற்றபடி மற பிற கட்சிகளை எதிர்ப்பதோ அவர்கள் அழிப்பதோ அப்படின்ற எண்ணத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் களத்தில் இறங்கவில்லை. நமது தவெக தலைவர் விஜய் அவர்கள் எந்த நோக்கத்தில் தேர்தல் களத்தில் இறங்கியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, எனக்காக இருந்த மக்களுக்கு நான் எதுவும் செய்யவில்லை, அவர்களுக்காக இனிமேல் நான் அனைத்தையும் செய்ய போகிறேன், மக்களுக்காகத்தான் அவர் வந்து பார்த்திங்கன்னா முழுமைக்கு முழுமையாக கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் களத்தில் அரசியலில் சினிமா துறையை விட்டு வந்திருக்கிறார். அதையும் சொல்லியிருப்பார். அவர் வந்து பார்த்திங்கன்னா மலேசியாவோட அவருடைய லாஸ்ட் படமான ஜனநாயகம் ஆடியோ லான்ச் அப்போ கூறியிருப்பார், என் மக்களுக்காக நான் என் சினிமா துறையை விட்டு வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது மக்களே, அவர் ஒரு படம் நடித்தாலே ரெண்டரை கோடி மூணு முந்நூறு கோடி கிட்ட வாங்கலாம் மக்களே. அதாவது ஒரு சீனுக்கே அவர் வந்து பார்த்திங்கன்னா கோடி கணக்கில் வாங்குபவர். அந்த சினிமா துறையை வேண்டாம், எனக்கு பணம் வேண்டாம், எனக்கு என் மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைத்து அரசியலுக்கு வந்தவர் தான் நமது விஜய் அவர்கள். இதனை அடுத்து அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். இது தொடர்பான அரசியல் செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் மக்கள்.